ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்றத எப்பவுமே மனசில் வச்சுருக்காங்க. இந்த ராஜேஸ்வரி என்னதான் கேடி வேலை கில்லாடி வேலையெல்லாம் பண்ணி நம்ம பார்க்க போன வக்கீல் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து அவங்க பக்கம் வளைச்சாலும் அத்தனை பேரையும் மீறி நமக்கு வித்தியமாக இருக்காங்க, கண்டிப்பாக நமக்காக வாதாடி நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில் ஒரு உள்ளுணர்வு சொல்லுச்சு, நீங்கள் எதுலேயும் ஜெயிக்க வந்தீங்க, நீங்கள் எதுலேயும் தோக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குரல் அவங்க காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த குரல் கண்டிப்பாக அவங்கள காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக காப்பாற்றும், நீங்கள் எதுக்கும் கவலையே படாதீங்க. அப்படி என்ன ஒரு அதிசயம் மிராக்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கோர்ட்டில் கேஸ் நடக்கிற அன்னைக்கு அந்த ராஜேஸ்வரி மறுபடியும் ஹியரிங்க்கு வராங்க. ஏன்னா அவங்க தானே கேஸ் கொடுத்தது, வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு சரியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவங்கள கூட்டு மறுபடியும் விசாரிக்கிறாங்க. அவங்கள குறுக்கு விசாரணை செய்கிறதுக்கு எங்கள் சைட்லேருந்து எந்த வக்கீலும் இல்லை, அதனால் அரசு தரப்பு வக்கீல் யாருமும் முன் வரலை. ஏன்னா யாருமே வரமாட்டேங்கிறாங்களே, இது பெரிய குழப்பான பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் மட்டும் அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் வந்து வாதாடி என் புருஷனை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்னடா இது, இந்த பிள்ளைக்கு வாதாட தெரியுமானா, வாதாடுறதுக்கு வக்கீல் தான் படிக்கணும்னு இல்லை, நியாயத்தை படிச்சிருந்தா போதும், சட்டத்தை படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கசனை எல்லாம் பேச you can proceed அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இவங்களோட திறமையை காட்டுறாங்க நம்ம மல்லி. இவங்க கேட்குற கேள்விக்கு ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் திகைச்சு போய் நின்றுட்டுருக்கா இந்த ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் என்னடா இது, இவ இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ஜட்ஜிக்கு உண்மையே புரிய வருது, பரவாயில்லையே இவங்க கேட்குற எல்லா கேள்வியும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியை அவங்க குறுக்கு விசாரணை செய்கிறாங்க ஜட்ஜு. ஏன்னா இவ்வளோ அழகாக பேசுகிற இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்றது ஒன்று வேணும் இல்லையா, அதனால் அதை எந்த கேள்விக்குமே நீங்கள் பதில் சொல்லாத காரணத்தினால விஜய் நிரபராதி, நான் இந்த கோர்ட் விடுதலை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோர்ட்டில் வந்து கேஸை கொடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி மூஞ்சி எங்கே தூக்கின்னு போய் வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சுங்கிறா. ஏன்னா கோர்ட்டில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அந்த கதிரேசனுக்கும் நிஷாக்கும் அப்படி தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கேஸ் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்க போகிறாங்க ஜட்ஜ்மெண்ட்டு. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க ஜட்ஜு, உனக்கு யார் கூட இருக்க விருப்பம், உன் டாடா உனக்கு பிடிக்குமா பிடிக்காதானா? இந்த உலகத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரே ஜீவன் என் டாடா தான். என் டாடா இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஒரு வாரம் என் தாத்தா வீட்டில் இருந்தேன், ஆனால் எனக்கு அங்கே இருந்த மாதிரியே இல்லை, சாப்பிட்ட மாதிரியே இல்லை, தூங்கின மாதிரியே இல்லை, எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு மட்டும் தான் சொல்லுவோம். அங்கே எல்லாமே இருக்குது, ஆனால் அது என் மனசுக்கு பிடிச்சிருந்ததா அதுதான் இல்லை. என் டாடா கூட சின்ன வீட்டில் நானும் என் அம்மா அதுக்கப்புறம் என் டாடா 3 பேர் இருந்தோம். நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா? அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு துரும்பில் கூட எங்களுடைய நினைவுகள் இருக்குது. அங்கே போனாலே எங்கள் சந்தோஷமான நாட்கள் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்தில் வரும். அந்த நேரத்தையும் அந்த இடத்தையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் டாடா கூட நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கதறி கதறி அழுறதை பார்த்து அந்த ஜட்ஜே கண் கலங்கி போயிடுறாங்க. என்னடா இது இவ்வளோ கொடுமை பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த குழந்தைய கொடுமை பண்ண காரணத்துக்காக உங்களை வந்து நான் ஜெயிலில் வைக்க சொல்கிறேன். 6 மாதம் 6 மாதம் கடுங்காவல் தண்டனை அனுபவிச்சாதான் நீங்கள் கொஞ்சமாச்சும் திருந்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய அவங்க அப்பா கிட்டேருந்து பிரிக்கிறது எவ்வளோ பாவம் தெரியுமா? அம்மா இல்லாத குழந்தைய அவங்க யார்கிட்ட இருக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க கூட இருக்கிறது அவங்களுடைய விருப்பம் தானே தவிர நம்ம யாரும் விருப்பப்பட்டு இவங்க கூட போ அவங்க கூட போன்னு அனுப்ப முடியாது. அந்த குழந்தை சின்ன குழந்தையா இருந்தாலும் தெளிவாக பேசுது. அதனால் அந்த குழந்தையோட மனசை நோகடிச்சதுக்காக அந்த குழந்தைக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 கோடி ரூபாய் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம விஜயோட எல்லா பிரச்சனையும் தீரப்போகுதுங்க. ஆமாங்க, எப்படின்னு நினை பார்க்குறீங்க? விஜய்க்கு வந்து தொழில் பண்ணுறது எப்படின்னு தெரியும். ஆனால் அதை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இல்லை. அதுக்காக தான் அவர் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. அதனால் இந்த பணத்தை வச்சு எப்படியாச்சும் நம்ம நல்ல ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ராஜேஸ்வரியை தோக்கடிக்கணும். அவள் வந்து நம்ம கம்பெனியில் என்னை வேலைக்கு சேர்த்துக்கோங்க, என்னை வேலைக்கு சேர்த்துக்கோன்னு காலில் கையில் விழுந்து கெஞ்சினும். அந்த அளவுக்கு அவளை கதற வைக்கணும் அப்படின்னா நமக்கு பணம் தேவை. அதனால் இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அவர் நினச்ச மாதிரியே சின்ன கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதுக்காக முதலீடு கம்மியாக தான் போடுறாரு. ஆனால் அதில் லாபத்தை அதிகமாக எடுத்து ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு இதில் முடிக்கிறாங்க. அதில் எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன இதுலேருந்து சக்ஸஸ்ன்னு பெரிய லெவலுக்கு வராரு. அது காரணம் எல்லாமே என் மனைவி, என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ்ஸில் எல்லாத்துலேயுமே மீட்டிங்கில் எல்லாத்துலேயுமே சொல்கிறாரு. அதனால் அவங்க ஃபேமிலி இப்போ கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.